தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். இங்கே நான் மலேசியாவில் உள்ள ஒரு கோவிலுக்கு போனேன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு பிரகாரமும் ஒவ்வொரு இடமும் அந்த சுத்தம், அந்த எனர்ஜி எல்லாம் வந்து எல்லாம் நிறைய அறுபடை வீடு, முருகர், பிள்ளையார், நிறைய பேர் வந்துட்டு போறாங்க. எல்லா நாட்டிலிருந்தும் அந்த மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வராங்க. இதற்கு அருகிலேயே பத்துமலை முருகரோட பெரிய முருகர் சிலையும் இங்கே இருக்கு. இங்கே வந்தவங்க அத்தனை பேருக்கும் நம்ம வந்து நம்மளுடைய தியானத்தை பற்றி பேசணும். நம்ம தியானத்தை செய்ய வச்சோம் அங்கே உட்காந்து. அப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னு கேட்டால் நம்மளுடைய பத்ரிஜி சொன்னது போல் நாம் வந்து எங்கே போனாலும் நாம் தியானத்தை நாம் சொல்லித்தர வேண்டும். நாம் வந்து தயக்கம் இல்லாமல். ஏன்னா நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், அவங்க கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு தியானம் பண்ணலாமான்னா சரி சொல்லி அவங்க வந்து உட்கார்ந்தாங்க. அந்த உட்கார்ந்து அவங்க தியானம் பண்ணுறதை பார்க்கலாம். நாங்கள் அங்கே நிறைய நேரம் தியானம் செய்தோம். தியானம் செய்யும் பொழுது நல்ல ஒரு எனர்ஜி. முருகர் அப்படின்னு சொன்னாலே ஒரு கிரேட் மாஸ்டர், முருகர் அப்படின்னு சொன்னாலே விஸ்டம், முருகர் அப்படின்னாலே ஒரு அழகு. அப்போ அந்த முருகரோட எனர்ஜியோட நாம் கனெக்ட் ஆகி நாம் தியானம் செய்தோமானால் நிறைய ஆற்றல் கிடைக்கும். இந்த கோவில் மலேசியாவில் இருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க போனவங்க யாராவது மலேசியா போனாலும் இந்த கோவிலை போய் பாருங்க. நன்றி.